Thug Life அப்படின்னு ஒரு ட்ரெய்லர் பார்த்தேன். அதாவது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து அதில் கமல் நடிச்சிருக்காரு, சிம்பு நடிச்சிருக்காரு, த்ரிஷா இருக்காங்க, மணிரத்னம் டைரக்ட் பண்ணியிருக்காரு, ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டுக்கிறாரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான பில்டப்லாம் விட்டாங்க. ஆனால் ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் தெரியுது படம் மேலே எனக்கு சுத்தமாக ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் வரல. ஏன்னா அந்தளவுக்கு வந்து மொக்கையாக இருந்தது ட்ரெய்லரு. அதாவது ட்ரெய்லரில் வந்து நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் பண்ணணும் படம் பார்க்கறதுக்கு. பட் Thug Life ட்ரெய்லர் பொறுத்த வரைக்கும் என்னடா ட்ரெய்லர் இது அப்படின்ற மாதிரி ஆக்கி விட்டானுங்க. ஏன்னா வந்து அரைச்சமாகவே அரைக்கிற மாதிரி இதுங்க. ஒரு என்ன சொல்லுது, அதே மாதிரி கமல் ரவுடி போல இது, சிம்பு வந்து சின்ன வயசுலேருந்து அவர் கூட இருந்து அவர் ரவுடியாக மாறுறது சொல்லிட்டு அவங்களுக்கு ந உள்ளுக்குள்ளே நடக்கிற அடித்தடி பிரச்சனைகள் இதே தான் போல இது. இது வந்து ஆதி காலத்துலேருந்து அதுதானே பார்க்குறோம். இதில் ஒன்றும் புதுசாக எதுவுமே இல்லையே. அப்படின்னும் போது நம்ம வந்து எதுக்கு இந்த படம் பார்க்கணும், அந்த படத்துலேருந்து நம்ம என்ன கற்றுக்க போகிறோம்? Thug Life ஒரு கமல் ஒரு லெஜெண்டு, ஓகே, சிம்புவும் ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இப்போது. ஸோ அவங்ககிட்டேருந்து நம்ம என்ன கற்றுக்க போகிறோம், புதுசாக என்ன அறிவு வளர்த்துக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை. ஆதி காலத்து லவ் ஸ்டோரி தான், சாரி ரவுடியோட கதை தான். இதில் வந்து பத்தாவதுக்கு கமல் வந்து அவரோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும் பொழுது. ஏன்னா வந்து அப்போ பண்ண அதே சிலும்செல்லாம் ட்ரெய்லரில் பண்ணுகிறாரு. அவரோட கேரக்டரே சரியில்லாத மாதிரி இருக்குது. அவரு கெட்டதை பார்த்தா சிம்பு வேறு என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. அப்படி இப்படின்னு நம்மளுக்கு வந்து மனசுக்குள்ளே ஏகப்பட்ட கேள்விகள் ஓடி நிற்குது. அதே மாதிரி வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கூட வந்து எதுவுமே சொல்கிற மாதிரி இல்லை ப படத்தில் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் முன்னாடியே. இதில் வந்து அந்த ஜிங்கு சிக்கான ஒரு பாட்டு ஒன்று விடானுங்க. அதெல்லாம் வந்து எனக்கு கேட்குற மாதிரி ஐடியா, அதை பார்த்தாலே தலை ஸ்க்ரால் பண்ணுறேன் நான். ஏன்னா அது ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை அதெல்லாம். அதுவும் இல்லாமல் அந்த ட்ரெய்லரில் கூட மியூசிக் சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ஏதோ அந்த விண்வெளி நாயகா அது மாதிரி தான் லைட்டாக கேட்குற மாதிரி இருக்குது. அதை வச்சே ஓட்டுவானுங்க போல இது படத்தை. எனக்கு என்னவோ அதான் சந்தேகமாக இருக்குது. ஸோ என்ன என்ன சொல்ல வரேன்னா, ட்ரெய்லர் வச்சு பார்க்கும்போது வந்து கண்டிப்பாக Thug Life ஒரு குப்பை கதையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். படம் வந்து விக்ரம் ஓடின அளவு கூட ஓடாதுன்ற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. அதனால் வந்து Thug Life படத்தை வந்து ஓட வைக்கிறது எப்படின்னு தான் எனக்கு தெரில. யாருன்னா தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா வந்து எனக்கும் ஆசை தான். ஏன்னா சிம்புலாக இருக்கார், எல்லாம் அவங்க எல்லோரும் கமல் த்ரிஷாலாம் இருக்கும்போது அந்த படத்தை வந்து ஓடினா நல்லாயிருக்கும் தான் எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலாக நானும் நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன், ஒரு நல்ல கதையாக இருக்கும் Thug Life, பயங்கரமான கதையாக இருக்கும், தசாவதாரம் ரேஞ்சுக்கெலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். கடைசியில் பார்த்தா ட்ரெய்லரை பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது என்னடா இதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. Thug Life அந்த டைட்டில் வேறு வேஸ்ட் பண்ணிட்டீங்க. அது ஒரு நல்ல டைட்டில் ஆக்சுவலாக. அதை வச்சு நல்லா அப்படியே டெவலப் பண்ணி தக் லைஃப்க்குன்னா இந்த படம் தான்டா அப்படின்ற மாதிரி எடுத்துன்னு போயிடலாம். ஆனால் நீங்கள் பண்ணது வந்து தக் லைஃபோட பேர் அது ஒரு நார்மல் வீடியோவில் கூட, ஒரு சின்ன வீடியோவில் கூட வந்து அதை அது தக் லைஃப்ன்றது நல்லா அந்த கண்ணாடி போட்டு வாயில் சிகரெட் வச்சு நல்லா மாசாக காட்டுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா அந்த தக் லைஃபுக்கு உண்டான மரியாதையே இந்த படத்து மூலிமா கெடுக்க போறீங்கன்னு தான் நான் நினை நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து கமல் ப்ரொடக்ஷனில் இந்த மாதிரி ஒரு மொக்கையான ட்ரைலர் வந்து நான் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக பார்க்குறேன். ஏன்னா அமரன்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருந்தது. அப்படி இருக்கும்போது ஏன் சிவகார்த்தி வச்சு நல்லா கொடுத்தீங்க, ஏன் இந்த படத்தில் என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. ஸோ வந்து Thug Life படத்தை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பெக்டேஷன் எதுவும் இல்லை. மேபி படம் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஏன்னா ட்ரெய்லர்லேயே நமக்கு ஆக்சுவலாக தெரிஞ்சிச்சு, சிம்பு லாஸ்ட்டில் சண்டை போடுற மாதிரி காட்டுறீங்க, அது வந்து கதை மொத்த கதையுமே ரிலீஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. ஸோ இதை தவிர வேறு எதனா ட்விஸ்ட்டு இருக்க போதா என்ன, ஏன்னா எனக்கு எதுவும் அப்படி இருக்கிற மாதிரி தெரில. அதனால் வந்து அந்த மாதிரி எதனா புது டிஃப்ரெண்ட்டாக ட்விஸ்ட்டு கிஸ்ட்டு ஒரு சஸ்பென்ஸாக எதனா படத்தில் வச்சுருந்தாங்கன்னா மேபி அது மூலியமாக படம் ஓடினா நல்லது. ஆனால் இப்போதைக்கு நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு எனக்கு தெரில, அதை வந்து என்னால் அப்சர்வ் பண்ண முடியல. ஸோ பார்ப்போம் கமல் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு. மணிரத்னம் சுத்தமான நம்பிக்கை இல்லைங்க சீரியஸாக. ஏன்னா அவர் அந்த சக்க சவந்தவான மாதிரியே ஒரு ஏன்னா ஒரு படத்தை எடுத்து விட்டுருவாருன்னு தான் எனக்கு தோணுது. அதனால் வந்து Thug Life படத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. யாரும் வந்து எந்த ஒரு பில்டப்பையும் கொடுக்காதீங்க. ஏன்னா பில்டப் கொடுக்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை. படம் ரிலீஸ் ஆகி நல்லா இருந்தது ஸ்டோரி அப்படின்னா நம்ம எல்லாம் வந்து நல்லா ரிவ்யூலாம் சொல்லி நல்லா ஓட வைக்கலாம். பட் இப்போதைக்கு Thug Life ஒரு மொக்க படம் தான் எனக்கு தோணுது.